இப்போ சஷ்டாஷ்டக தோஷங்கிறது மைனர்லேருந்து மேஜர் ஈவெண்ட் வரைக்கும் வேலை செய்யுது. இப்போ ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி லக்னாதிபதி சஷ்டாஷ்டகமாக இருந்தால், இப்போ லக்னாதிபதி 6ல் மறைஞ்சிருக்கு, லக்னத்து சந்திரன் 6க்கு சந்திரன் இருக்குன்னா அவர் வேலைக்கு போகும்போதெல்லாம் பிரச்சனை. வேலைக்கு போகும்போது பிடிக்கல, மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு. அப்போ அவர் வேலை என்ற ஒரு இதுக்கு போனாலே பிரச்சனை, அது பரிகாரம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா, வேலை பிடிக்கலைன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் மாறும் பொழுது கொஞ்சம் பரிகாரமாக போகுது. அப்போ அது இவங்களுக்கு வேலையாக போகிறது. இதே ஒரு பெண்ணுக்கு 8ஆம் இடத்த சஷ்டாஷ்டகமாக வந்துருச்சு. அந்த பெண், நிறைய பெண்கள் தாலியை கழட்டின அவங்களுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது. கணவன் மனைவி தாலி 6க்கு 8 போடும்போது தாலி சம்மந்தப்பட்டதுங்க தோஷங்களாக, அதனால தான் பெருமாள் கோயிலில் போடுங்க, திருப்பதியில் போடுங்க, இல்லை அம்பாளுக்கு போடுங்க, எல்லாம் பரிகாரமாக கொடுப்பாங்க. அது ஜோதிடர்கள் அந்த பெண்ணையும் அவங்க குடும்பத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு தாலி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சூட்சமாக கொடுத்துருவோம். நேரடியாக சொல்லி இப்போ தோஷங்கள் இப்போ பொதுவாக கேட்கும்போது நல்லாயிருக்கும். தன் ஜாதகத்தில் இருக்குன்னு ஒரு பெண்ணால் தாங்க முடியாது. அப்போ அது மறைமுகமாக அந்த பரிகாரம் கொடுத்து சொல்கிறது. ஒரு சிலருக்கு அது இது என்ன பரிகாரம் அப்படின்னு பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இன்றைக்கி தெரிஞ்சோ தெரியாமையோ சஷ்டாஷ்டகம் 8ஆம் இடம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையும் சொல்லும். எப்பெல்லாம் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகிறவங்க முதல்ல தாலி கட்ட வைப்பாங்க. அப்போயே 8ஆம் இடம் சஷ்டாஷ்டகம் ஒரு வேலை செய்யுது எங்களுக்கு தெரியும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகும்போதோ ஸ்கேனுக்கு போகும்போதோ அதெல்லாம் 8ஆம் இடம் ஸ்கேனு இதெல்லாம் முதல்ல பெண்களாக போனால் தாலி செயினை கழட்டுங்க, செயின் போடாதீங்க. அப்போ அங்கேயே அதை வேலையை அங்கேயும் செய்ய ஆரம்பிச்சிருதுன்னு. பட் அப்போ நம்ம இந்த தோஷங்கள் எல்லார் காலகட்டத்திலையும் வேலை செய்யுது. தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு வேலை செய்யும். இப்போ அவங்க 10ஆம் அதிபதி 8ல இருந்து சஷ்டாஷ்டகமாக வந்துடும். இல்லை தொழிலுக்கு சஷ்டாஷ்டகம், அதெல்லாம் ரொம்ப சூட்சமாக. அப்படி வரும்போது தொழில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிழமையோ நட்சத்திரமாக பார்த்திங்கன்னா அன்னைக்கு இது லாஸ் ஆகிட்டே வரும். இந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு சொல்லுவாங்க, ஆடி மாதம் எனக்கு சட்டே ஆகலைம்பாங்க. அது அவங்க சஷ்டாஷ்டக மாதமாக இருக்கும். அப்போ அந்த மாத ரீதியாக தின ரீதியாக ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.